ஸ்ரீ குருபியோ மக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று நரசிம்மர் சுவாதி நட்சத்திரம் இந்த நன்னாளில் நாம் அட்டப்பள்ளி நரசிம்ம கஷேத்திரத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை தெரிந்து கொள்ளலாம் மேலும் நமது துன்பத்தையும் வேதனைகளையும் போக்கவல்லதும் பாபத்தை அழித்து சகல சௌபாகியத்தையும் தரவல்ல முக்கூர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மாச்சாரியாரால் ஏற்றப்பட்ட ஸ்ரீ மட்டப்பள்ளி நரசிம்ம மங்கள அஷ்டகம் பாராயணம் செய்யலாம் அத்துடன் புத்திர பிராப்தியை தரவல்ல புத்திர பிராப்திகரம் ஸ்ரீ மட்டப்பள்ளி நரசிம்ம அஷ்டகம் சேர்த்து பாராயணம் செய்யலாம் முதல்ல உன்னதமான பக்திக்கு மனமிறங்கிய நரசிம்ம வைபவத்தை பார்க்கலாம் உள்ள மட்டப்பள்ளி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவில் மிக அங்கு நடந்த ஒரு நிகழ்வு இது ஸ்ரீ வனப்பகுதியில காட்டுவாசி ஒருத்தர் வாழ்ந்தன் வந்தார் அவருக்கு மட்டப்பள்ளி பகவான் மேல ரொம்ப பக்தி ஆனா அவர் கோவிலுக்கு போனதே இல்ல கோவில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்தது அவரோட வீடு ஒரு நாள் பகவான பார்க்கணும்னு ஆவல் அதனால அவர் தண்டை இந்த அரிசி பருப்பு காய் கனிகள் காட்டுல கிடைச்ச தேன் தெனமாவு புஷ்பம் இதெல்லாம் எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சார் பகவான தரிசிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு சிரமப்பட்டு கோயிலுக்கு வரபோது ராத்திரி நேரம் ஆயிடுறது நட சாத்தப்பட்டுறது அவர் வருத்தப்படுறார் என்னடா கஷ்டப்பட்டுன்னு எவ்வளவு தூரம் நடந்து வந்தோமே பகவானை தரிசிக்க முடியலையே நம்ம எல்லாமே எடுத்துன்னு வந்தோமே பகவானே உனக்கு சமர்ப்பிக்கவே முடியலையே எனக்கோ வயசாச்சுப்பா நானோ ஒரு ஏழை என்னால முடியவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு புலம்புறார் அப்படியே போய் மெதுவா அந்த கோவில் முன்னாடி உள்ள மண்டபத்துல படுத்துறாரு அந்த சமயத்துல தோல சாவி கொத்த போட்டு அந்த கோவில் பிரதான அர்ச்சக சுவாமிகள் ஒருத்தர் படுத்துட்டு இருந்தவர்கிட்ட வந்து என் வாப்பா வா ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு உனக்கு சீக்கிரமா உனக்கு தரிசனம் செஞ்சு வைக்கிறேன் சொல்லிட்டு அந்த ஊர் பாஷையில அவர்கிட்ட பேசுறார் பேசிட்டு அந்த வயோதிகரை மெதுவா ஜாக்கிரதையா உள்ள அழிச்சுன்னு போறார் அவர் கொண்டு அந்த கூடையும் கையில வாங்கிட்டு போய் அந்த குகை வாசல திறந்து எம்பெருமானுக்கு முன்னிலையில வாப்பா வா அப்படின்னு சொல்லி அவர் மெதுவா அழிச்சுன்னு போய் அவர் கொண்டு அந்த பிரசாதங்கள்லாம் பெருமாளுக்கும் தாயா ராஜலட்சுமி மேலையும் சாத்துற நன்னா திருப்தியா அர்ச்சனை பண்ணி ஆர்த்தி காமிச்சு அந்த முதியவருக்கு சேவார்த்தி பண்ணி வைக்கிறார் வழியில ராத்திரி ரொம்ப இங்க திருட்டு பயம் எல்லாம் இருக்கும் அதனால நீ இப்ப ராத்திரி வேண்டாம் இங்க வெளி மண்டபத்திலேயே ராத்திரி படுத்து தூங்கிக்கோ காலம்பரம் ஊருக்கு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லி அவர் கோவில் தாப்பா போட்டு அவர் தன்னுடைய வீடு திருமாளிகை நோக்கி போயிடுற அந்த முதியவரும் அந்த பிரசாதம் பானங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அந்த மண்டபத்திலேயே படுத்து தூங்கிடுறார் வெடி காலம் ஆயிடுறது அதே அர்ச்சகர் அந்த கோவில திறக்கிறதுக்கு மறுபடியும் வர்றார் மண்டபத்துல இவர் படுத்து தூங்கிட்டு இருக்கார் சத்தம் போடுறார் என்ன எழுந்துரு எழுந்துரு இன்னும் என்ன தூக்கும் அது என்ன சத்திரமா சாவடியா விசாரம் இல்ல தூங்குறியே அப்படி சொல்லி மிரட்டுறார் இவர் கோ திருக்கிட்டு இவர் ஏதோ சொல்ல ராத்திரி நீங்க தானே படுத்துக்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல வர்றார் ஆனா அவர் காதலே வாங்கல அவர் சொல்லி மிரட்டிட்டு அவர் உள்ள போயிடுறார் இவர் நினைச்சுக்கிறார் ராத்திரி வந்தவரோட கருணை எங்க அவர் எவ்வளவு கருணையா அன்பா இருந்தார் இவரான இப்படி கடுமையா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி பயந்துடைய தள்ளாடிண்டே கிருஷ்ணா நதிக்கு போய் ஸ்நானம் அதுக்கு இடையில அந்த அர்ச்சகர் வந்து போய் உள்ள சுவாமி கதவை கௌசல்யா சுப்பிரபாதத்தை பாடிண்டே போய் அங்க பார்த்து திருக்கிட்டு போற என்னன்னா அரிசி பருப்பு தேன் தனமாவுன்னு எம்பெருமான் எம்பெருமாண்டி மேல எல்லாமே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு பூஜைகள் நடந்து எம்பெருமான் பரம திருப்தியா திவ்யமா இருந்த அத பார்த்தோன்னே அவருக்கு ஆச்சரியம் இன்னொரு ஆச்சரியமும் அவருக்கு கிடைச்சது என்னன்னா அந்த எம்பெருமான் இருந்த இடத்துல அந்த பறவை ஏழை வழிய பார்த்தார் நம்பாடி முதியவர் அவர் தான் காட்சி தரார் இவர் கொரே நடுக்கம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சொன்ன வந்தார் நம்ம கேட்கலையேன்னு சொல்லி போய் போய் அந்த வயசான தேடின்னு ஓடி வரார் அந்த கிருஷ்ணா நதியில அவர் இருக்கார் அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அவர்கிட்ட போய் கேட்கிறார் அவர் நடந்ததெல்லாம் சொல்ல அவர் கால்ல போய் விழுந்து கதறி அழறார் பா உன் பக்தி எங்க என் பக்தி எங்க நானும் எத்தனையோ வருஷமா அந்த எம்பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன் ஒரு நாளாவது அவரோட அப்படியே எனக்கு கிடைச்சதே இல்லையப்பா போய் என் கால்ல விழுந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார் கோயில் பட்டாச்சார் திரும்பவும் இவர கோயிலுக்கு கூட்டின்னு போய் பெருமாளை சேவார்த்தி பண்ணி அவருக்கு நிறைய பிரசாதம் கொடுத்து அனுகிரகிக்கிறார் இதில் நன்றாக புரிந்தது இரவில் வந்த அர்ச்சகர் ஸ்ரீ மட்டப்பள்ளி என்ன ஏழை ஏதலன் கீழ் என்னாத இறங்கி இன்னும் அருள் பொழிவான்னு பக்தி ஒன்றைத்தான் பகவான் பார்ப்பார் அவர்கள் சமர்ப்பிக்கும் பொருள் அல்ல அப்படிங்கறத நம்ம தெரிந்து கொள்ளலாம் ஒரு இலையோ புஷ்பமோ பழமோ ஜலமோ இதுல ஏதான ஒன்னையும் தூய்மையான பக்தியோட சமர்ப்பித்தால் போதும் பகவான் பரிபூர்ண சந்தோஷப்பட்டு அதை ஏத்துண்டு அருள் புரிகிறார் உயர்ந்த பொருளை எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டு உள்ளார்ந்த பக்தி இல்லைன்னா பகவான் அதை ஏத்துக்கிறது இல்லைன்றத இந்த நிகழ்வு மூலமா நாம தெரிந்து கொள்ளலாம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம் இப்போ நாம நரசிம்ம மங்களாஷ்டகம் பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ மட்டப்பள்ளி நரசிம்ம மங்களாஷ்டகம் மட்டப்பள்ளி நிவாசாய மதுரானந்த ரூபி यज्ञस्वरूपाय श्रीनृसिंहाय मङ्गलम् कृष्णवेणीतटस्थाय सर्वाभीष्टप्रदायिने प्रह्लादप्रियरूपाय श्रीनरसिंहाय मङ्गळम् कर्तस्थिताय धीराय गम्भीराय महात्मने सर्वारिष्टविनाशाय श्रीनरसिंहाय मङ्गलम् ऋग्यजुस्सामरूपाय मन्त्रारूढाय धीमते श्रितानां कल्पवृक्षाय श्रीनृसिंहाय मङ्गलम् गुहाशयाय गुह्याय गुह्यविद्यास्वरूपिणे गुहरान्ते विहाराय श्रीनृसिंहाय मङ्गलम् श्रीपल्यद्रिमध्यस्थाय निदये मधुराय च सुखप्रदाय देवाय श्रीनृसिंहाय मङ्गळम् तापनीय रहस्याय तापत्रय विनाशिने नतानां पारिजाताय श्रीनृसिंहाय मङ्गळम् राजलक्ष्म्या समेताय रागद्वेषविनाशिने मट्टपल्लिनिवासाय श्रीनृसिंहाय मङ्गलम् मुक्कु नृसिंहदासेन प्रोक्तं मङ्गलमद्भुतं यः पटेच्छया भक्त्या सर्वपापैर्विमुच्यते इति श्रीमट्टपल्लीनृसिंहमङ्गलाष्टकं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः पुत्रप्राप्तिकरं श्रीमट्टपल्लि नरसिंहाष्टकम् प्रह्लादवरदं श्रेष्ठं राज्यलक्ष्म्या समन्वितं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्यादिपं हरिं सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि भरद्वाजहृदयाति वासिनं वासवानुजं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्याधिपं हरिं सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि सुश्रोण्या पूजितं नित्यं सर्वकामदुगं हरिं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्यादिपं हरिं सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि महायज्ञस्वरूपं तं गुहायां नित्यवासिनं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्यादिपं हरिम् सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि कृष्णातीरविहारन्तं कृष्णां रक्षितवान् स्वयं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्यादिपं हरिं सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि यममोहितक्षेत्रेऽस्मिन् नित्यवासप्रियं परं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्यादिपं हरिं सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि चक्रिणा पूजितं सम्यक् चक्रिणं सर्वतोमुखं पुत्रार्थं प्रार्थये देवं अट्टपल्यादिपं हरिं सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि योगानन्दं नित्यानन्दं निगमागमसेवितम् पुत्रार्थं प्रार्थये देवं अट्टपल्याधिपं हरिं सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि श्रीनसिंहं हृदि ध्यात्वा मुक्कु न हरिणा कृतम् ये पठन्त्यष्टकम् नित्यम् इष्टप्राप्तिर्भविष्यति इति श्रीमुक्कुलक्ष्मीनृसिंहस्वामिनानुगृहीतम् पुत्रप्राप्तिकरं नाम श्रीमट्टपल्ली सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओ மட்டப்பள்ளி நரசிம்மர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் அந்த மட்டப்பள்ளி நரசிம்மரின் சக்தி வாய்ந்த இந்த ஸ்தோத்திரங்களை தினமுமே பாராயணம் செய்யலாம் அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்